ஆஃப்டர் ஸ்கூல் என்ன செய்யலாம், என்ன மாதிரி கோர்சஸ் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த அரைச்ச மாவை அரைச்சு கொண்டே தான் இருப்பாங்க. கியூஎஸ், சிவில் அப்படின்னு சொல்லி அவங்க பண்றாங்க இவங்க பண்றாங்கன்னு சொல்லி சும்மா உன் லைஃபை வேஸ்ட் பண்ணாம இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற, இப்ப படிச்சா நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய நாலு கோர்சஸ் பத்தி தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லாட்டி யூஸ்ஃபுல்லான ஆட்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஒன்று வந்துட்டு மொபைல் ரிப்பேரிங் அல்லது ட்ரபிள் ஷூட்டிங். இப்ப வந்துட்டு மொபைல் யூசஸ் அதிகரிச்சு கொண்டு தான் இருக்கு. இன் ஃபியூச்சர்ல இன்னமும் அதிகரிச்சு கொண்டு, அதனால இந்த ரிப்பேரிங் அண்ட் ட்ரபிள் ஷூட்டிங் டெக்னீஷியனுடைய டிமாண்ட் வந்துட்டு ஃபியூச்சர்ல இன்க்ரீஸ் ஆகத்தான் போகுது. அதே மாதிரி தான் பிசி, லேப்டாப்பா இருக்கட்டும் டெஸ்க்டாப்பா இருக்கட்டும், இதர யூசஸும் வந்துட்டு அதிகரிச்சிட்டு இருக்கிறதால இந்த டெக்னீஷியன் டிமாண்டும் வந்துட்டு அதிகரிக்கும். மூணாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங். எல்லா கம்பெனிக்கும் கண்டிப்பா மார்க்கெட்டிங் செய்யணும். அதுவும் இப்ப இருக்கிற காலத்துல டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்துட்டு வெரி இம்பார்ட்டண்டா இருக்கு. அதனால டிஜிட்டல் மார்க்கெட்டர் டிமாண்டும் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகி கொண்டு தான் இருக்கு. Last but not least, designing and content creation. Photo அல்லது வீடியோ டிசைனிங், போட்டோ அல்லது video editing and content creation demand வந்துட்டு அதிகரிச்சு கொண்டு தான் இருக்கு. எதை செலக்ட் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே உங்களுடைய விருப்பத்துக்கும் உங்களோட ஆர்வத்துக்கும் எது பொருந்ததோ அதை செலக்ட் பண்ணி நல்லா படிச்சு உங்களுடைய ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டா உங்களுக்கான டிமாண்டும் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா வளரும்.